அற்புத குழந்தை இயேசுவுக்கான ஜெபம். அற்புத குழந்தையாகிய இயேசுவே, வியத்தகு முறையில் செயல்படும் ஒப்பற்ற வல்லமையுடையவரே, எங்கள் எண்ணத்தையும் உள்ளத்தையும் ஆய்ந்தறியும் ஞானமுடையவரே, உம்மை வணங்கி வேண்டுகிறோம். எங்களுக்கு உதவிட என்றும் விரைந்து வரும் நன்மனமுடையவரே, எங்கள் வாழ்வில் நீர் எப்போதும் எங்களோடு இருக்கிறீர். வாழ்க்கையின் முடிவுக்கும் கடைசி கதிக்கும் உமது பராமரிப்பால் எங்களை நடத்திச் செல்லும் அன்பு நிறைந்தவரே, உமது உண்மையின் ஒளியால் எங்கள் இதயத்தின் இருளை ஓட்டி எங்களுக்கு வழிகாட்டும். எங்கள் வறுமையை ஒழிக்கும் கொடை வள்ளலே, உம்மிடம் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் துயரங்களை நீர் அறிவீர். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை திருத்தியருளும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடையவரே, எங்கள் பலவீனங்களில் எங்களுக்கு பலம் தாரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடையவரே, எங்கள் வாழ்வில் உள்ள எல்லா தீய சக்திகளையும் விரட்டியருளும். உமது நீதியால் பாவத்திலிருந்து எங்களை தடுத்தாட்கொண்டு புனித வாழ்வு வாழ வழி காட்டும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, நீர் எங்களுக்கு வெற்றியை அளிப்பவர். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ளவரே, உம்மை காண எங்கள் உள்ளம் ஏங்குகிறது. உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ளவரே, உமது வல்லமைக்கு முன் யாவும் அடங்கும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்து உமக்காக வாழ ஆவல் தாரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பி உமது அருளால் ஆசீர்வதியும். ஆசீரளிக்கின்ற அற்புத கரமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மீது உம் கரத்தை வைத்தருளும். பக்தர்களின் உள்ளங்களை மகிழச் செய்யும் இனிய பெயருடையவரே, உம் திருநாமம் என்றும் போற்றப்படுவதாக. உலகை எல்லாம் நிரப்பும் மாட்சிமையுள்ளவரே, உமது மகிமை எங்கும் வெளிப்படுவதாக. எங்கள் குடும்பங்களையும் நண்பர்களையும் உலகில் உள்ள அனைவரையும் காத்தருளும். கருணை கூர்ந்து எங்களை பொறுத்து என்றும் உம்முடன் வாழ அருள் புரியும். ஆமென். நோய் வேளையில் மன்றாட்டு. இரக்கமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, நோயாளிகளுக்கு நீர் காட்டிய இரக்கத்தை நான் அறிவேன். இவ்வுலகிலே நீர் மனிதனாக வாழ்ந்தபோது நோயாளிகளையும் உடல் குறை உள்ளவர்களையும் தீராத நோயால் துன்புற்றோரையும் உமது கனிவான கரத்தால் தொட்டு குணமாக்கினீர். இன்று உமது திருவுருவத்தை நாடி வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் கொடூரமான படுமோசமான நோய்களிலிருந்து உம்மால் அற்புதமாக குணமடைந்துள்ளதாக கூறுகின்றனர்.
அற்புத குழந்தை இயேசுவே, நான் ஒரு பாவி, துன்பங்களை அனுபவிக்க வேண்டியவன், உமது இரக்கத்தை பெற தகுதியற்றவன் என்று எனக்கு தெரியும். ஆயினும் எண்ணற்ற வரங்களையும் நோய்களை நீக்கும் அற்புத குணங்களையும் மாபெரும் பாவிகளுக்குக் கூட நீர் மனமிரங்கி அளித்து வருகின்றீர். ஆகையால் என்னையும் நீர் குணமாக்க வல்லவர் என்று நான் இன்னும் அதிகமாக நம்புகிறேன். விண்ணக மருத்துவரே, இந்த நோய்களிலிருந்து நான் குணமடைய வேண்டும் என்பதற்காக உமது திருக்கரத்தால் என்னை ஆசீர்வதியும். எல்லா நோய்களையும் வலிகளையும் நீக்கி என்னை குணமாக்கியருளும். நான் பெற்ற உடல் சுகத்திற்கு மூலகாரணம் மருந்தல்ல, எல்லாம் உமது வல்லமையுள்ள தெய்வீக ஆற்றல் என்பது எல்லோருக்கும் தெரியும்படி எனக்கு சுகமளித்தருளும். ஆய்ந்தறிய முடியாத உமது ஞானத்திற்கேற்ப எந்த நிலையிலும் உமது திரு உளப்படியே எனக்கு ஆகட்டும். நல்லதொரு ஆன்ம நலனையும் எனக்கு அளித்தருளும். இந்த நோயால் நான் துன்புறுகையில் உமது ஆறுதலின் இனிய அமுதம் என்மேல் வழிந்தோடட்டும். இவ்வுலக துன்பமெல்லாம் கொஞ்ச நாளுக்குத்தான் என்ற உயர்ந்த உண்மை என் உள்ளத்தை நிரப்பட்டும். அன்பும் இரக்கமும் உள்ள அற்புத குழந்தை இயேசுவே, துன்பங்களை திடமனத்துடன் நான் சகித்துக் கொள்ளவும் உமது திரு உளத்திற்கு பணிந்து நடக்கவும் எனக்கு வரம் தாரும். அற்புத குழந்தை இயேசுவே, என்னை ஆசீர்வதியும். இந்த நோயால் நான் படுத்த படுக்கையாகிவிட்டாலும் நிலைவாழ்வை நீர் எனக்கு தந்தருளும். உமது பேரன்பை நான் என்றென்றும் போற்றி புகழ அருள் தாரும். ஆமென். துன்ப வேளையில் மன்றாட்டு. அற்புத குழந்தை இயேசுவே, எங்களோடு வாழ்வதும் எங்கள் மேல் உமது ஆசியை ஏராளமாக பொழிவதும் உமக்கு மாபெரும் மகிழ்ச்சியே. நம்பிக்கையோடு உம்மை நாடி வரும் பலர் வியப்புக்குரிய வரங்களை உம்மிடமிருந்து பெற்றுள்ளனர். அவர்கள் கேட்ட மன்றாட்டுக்களையும் நிறைவாய் அடைந்துள்ளனர். உமது அற்புத திரு உருவத்திற்கு முன் முழந்தாளிட்டு என் இதயத்தை திறந்து என் விண்ணப்பங்களையும் மன்றாட்டுக்களையும் ஏக்கங்களையும் உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன். அற்புத குழந்தை இயேசுவே, உமது திருவுளப்படி எனக்கு ஆகட்டும். உமது ஞானத்திற்கும் அன்பிற்கும் ஏற்ப என் நன்மைக்காகவே எல்லாவற்றையும் நீர் செய்வீர் என்று நான் அறிவேன். இத்துன்ப வேளையிலே எனக்கு ஆறுதலாக இருந்து மகிழ்ச்சியை அளிக்க இரக்கம் கொள்ள வேண்டும் என்று உம்மை நோக்கி பணிவோடு மன்றாடுகிறேன். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்யும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. எல்லா பாவத்திலுமிருந்தும் அளவற்ற உம் நன்மைக்கு எதிராக எழும் எல்லா அவ நம்பிக்கையிலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.